இலக்கிய கழகத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் இங்கே நாம் அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது இந்த நூலினை இங்கே இன்று வெளியிட்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் சார்பாக நூலாசிரியர் கவிஞர் கலைமதி எம்ஏசிஎம் ரஃபாய்தீன் ஜேபி அவர்களை இப்பொழுது கௌரவிக்கின்ற நிகழ்வு இங்கே இடம்பெறுகிறது. இதுவும் இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் கவிமாமணி அல்ஹாஜ் டி எல் ஜௌஃபர் கான் ஜேபி அவர்களுடைய கரங்களினால் சக உறுப்பினர்களோடு இப்பொழுது நூலாசிரியர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கான ஒரு நினைவு சின்னமும் இப்பொழுது இங்கே சகோதரர் கவிஞர் இக்பால் கான் அவர்களினாலும் அதே போல அங்கத்தவர்களினாலும் இங்கே சேர்ந்து வழங்கப்படுகிறது. எனவே அவருக்கு இந்த இடத்திலே கழகம் சார்பாக வாழ்த்துக்களையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், நிகழ்விலே அடுத்து நாம் ஏற்கனவே சொன்னதை போல நாவும் பேனாவும் என்கின்ற இந்த கவிதை நூலினை வெளியிட்டு வைக்கின்ற நிகழ்வு உடனடியாக இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. எனவே இதுக்காக இங்கே நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அல்ஹாஜ் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களோடு இணைந்து கௌரவ அதிதியாக இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய கௌரவ மேயர் சிவம் பாக்கியநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதே போல காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மௌஜூத் எஸ் எஸ் அவர்களையும் அன்போடு நாம் அழைக்கின்றோம். அதே போல காத்தான்குடி நகர சபையினுடைய கௌரவ பிரதி தவிசாளர் அல்ஹாஜ் எம் ஜெசீம் ஜே பி அவர்களையும் அன்போடு நாம் இப்பொழுது அழைக்கின்றோம். அதே போல இந்த நிகழ்வுக்கு இங்கே நூல் நய உரையினை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற கவிஞர் மைக்கேல் கோலின் அவர்களையும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது முதலாவது பிரதியினை, இந்த நாவும் பேனாவும் என்கின்ற இந்த நூலினுடைய முதல் பிரதியினை வழங்கி வைக்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. இந்த முதலாவது பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அன்போடு அழைப்பது தொழிலதிபர் அல்ஹாஜ் எம் எம் எர்ஷாத் அவர்களை அன்போடு நாம் இப்பொழுது அழைக்கின்றோம். இந்த நூலினுடைய முதலாவது பிரதியினை இப்பொழுது இந்த வெளியீட்டு நிகழ்விலே பெற்றுக்கொள்வதற்காக மீண்டும் ஒரு முறை நாம் அன்போடு இந்த இடத்திற்கு அழைப்பது தொழிலதிபர் அல்ஹாஜ் எம் எம் எர்ஷாத் அவர்கள்.
இது முதலாவது பிரதி இப்பொழுது இங்கே வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நூலாசிரியரினால் இங்கே இருக்கின்ற எங்களுடைய அதிதிகளினால் பிரதம அதிதி அவர்களுக்கான பிரதி இங்கே வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. இந்த பிரதம அதிதிக்கான பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அன்போடு இந்த இடத்துக்கு அழைப்பது எமது இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அல்ஹாஜ் M L A M Hizbullah sir அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது இந்த பிரதம அதிதிக்கான பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக, இதனை வழங்கி வைப்பதற்காக
பிரதி அவர் அவர் தான் பிரதி பிரதம அதிதிக்கான பிரதி போட்டிருக்கேன். பிரதம.
இந்த பிரதம அதிதி அவர்களுக்கான பிரதியினை எங்களுடைய நாவும் பேனாவும் என்கின்ற இந்த நூலினுடைய நூலாசிரியர் அவர்கள் வழங்கி வைக்க இருக்கின்றார்கள். இதோ இந்த வேளையிலே கவிஞர் கலைமதி எம் ஏ சி ரஃபாய்தீன் ஜே பி அவர்களினால் இந்த நாவும் பேனாவும் என்கின்ற நூலினுடைய பிரதி பிரதம அதிதி அவர்களுடைய கரங்களுக்கு இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது. அடுத்து இந்த இடத்திலே தொடராக இந்த பிரதியினை, நூலினுடைய பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக இந்த நிகழ்விலே கௌரவ அதிதியாக எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய மேயர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கௌரவ சிவம் பாக்கியநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இதோ அவர்களுக்கான பிரதி இங்கே வழங்கி வைக்கப்படுகிறது. அடுத்த நூலினுடைய பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இந்த இடத்திலே அன்போடு அழைப்பது இந்த நிகழ்விலே சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மௌஜூத் எஸ் எல் எஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இது அவர்களுக்கான பிரதி இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது.
நிகழ்விலே அடுத்து தலைமை பிரதி இப்பொழுது இங்கே வழங்கி வைக்கப்படுகிறது. இதனை பெற்றுக்கொள்வதற்காக இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற காத்தான்குடி இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய தலைவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் கவி மாமணி அல்ஹாஜ் T L Jofar Khan J P அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இது அவர்களுக்கான பிரதி இப்பொழுது வழங்கி வைத்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து இந்த இடத்திலே முன்னிலை பிரதிகளாக இப்பொழுது இங்கே வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனை முதலாவதாக பெற்றுக் கொள்வதற்காக காத்தான்குடி நகரசபையினுடைய கௌரவ பிரதி தவிசாளர் அல்ஹாஜ் எம் எம் ஜசீம் ஜே பி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து விசேட பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக இங்கே நூல் நைவுரையினை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற எமது கவிஞர் மைக்கேல் கோலின் அவர்களை அன்போடு நாம் இப்பொழுது அழைக்கின்றோம். இதோ அவர்களுக்கான பிரதி இங்கே வழங்கி வைத்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து இப்பொழுது பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக முன்னாள் நகரசபை உறுப்பினர் கவிச்செம்மல் இல்மி அகமது லெப்பை அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
மீரா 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 மீரா
அடுத்து நாம் அழைப்பது ஏ எல் எம் மீரா சாஹிப் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சென்ட் ஜான் அம்புலன்ஸினுடைய தலைவர் ஏ எல் எம் மீரா சாஹிப் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
பேரை கொஞ்சம் சொல்லுங்க வந்துட்டேன்.
அடுத்து நாம் அழைப்பது ஓய்வு பெற்ற அதிபர் சித்திக் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதே போல அடுத்து நாம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக அழைப்பது மனித உரிமைகள் விசாரணை அதிகாரி அசீஸ் சார் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
அடுத்து நாம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைப்பது அமைச்சர் புகாரி மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அழைப்பது தொழிலதிபர் பிலால் எம்போரியம் ஹலீல் ஹாஜியார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது கே எம் ஏ அசீஸ் அவர்கள்.
அதே போல அடுத்து நாம் அழைப்பது கே எம் ஏ அசீஸ் அதிபர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கைதீன் சாலிம் சார்.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக சட்டத்தரணி மொஹைதீன் சாலி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சபை உறுப்பினர் முஜீப் அவர்கள்.
அடுத்து நாம் அழைப்பது கௌரவ காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் முஜீப் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
முகமது சார் அவர்கள், முன்னாள் அதிபர் முகமது சார் அவர்கள்.
அதே போல முன்னாள் அதிபர் முகமது சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இஸ்லாமிய இலக்கிய பொருளாளர் இக்பால் கான்.
அதே போல இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய பொருளாளர் இக்பால் கான் அவர்களை அடுத்து நாம் அழைக்கின்றோம். அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஓய்வு பெற்ற அதிபர் சத்தார் சார் அவர்களை அன்போடு நாம் இந்த இடத்திற்கு அழைக்கின்றோம்.
முன்னாள் நகரசபை சேர்மன்
அதே போல முன்னாள் காத்தான்குடி நகர சபையினுடைய தவிசாளர் மர்சூக் அகமது லப்பே அவர்களை அன்போடு நாம் அடுத்து அழைக்கின்றோம்.
நாவலர் சாந்தி மைதி.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக பாவலர் சாந்தி முஹைதீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது கவிஞர் எம் டி எம் யூனுஸ்.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் எம் டி எம் யூனுஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வித்யா கீர்த்தி கவிஞர் அமீர் அலி சார். கவிஞர் அமீர்.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக வித்யா கீர்த்தி கவிஞர் அமீர் அலி சார் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
கவிஞர் கலைஞர் முஸ்தபா அவர்கள்.
அடுத்த பிரதியினை பெற்றுக்கொள்வதற்காக கவிஞர் கலைஞர் முஸ்தபா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓய்வு பெற்ற ஆசிரியர் இக்பால் மொழி.
அடுத்து பிரதினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்போடு அழைப்பது ஓய்வு பெற்ற ஆசிரியர்
இக்பால் மொழி.
இக்பால் மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது
அப்துல் காதர் வெளியே கொண்டு நோட் பண்ணுங்க பேர் இருக்குது. ஜாமி சலாம் மட்டக்களப்பு பள்ளிவாயல் செயலாளர் அப்துல் காதர்.
நான் ஓடரை சொல்லி வாரன் இடையில அடுத்தது இந்த கவிஞர் அப்படி இப்படி வருவோம்.
இவரை சாஹிப்
அப்படி கவிஞர் வேற.
யார்?
இவரை கூப்பிடுங்க. யார் இது இதுதான் நகரசபை உறுப்பினர் இவர் நம்மளோட இவர் யார் இந்த இதில் பக்கத்து வந்தார்.
அதே போல காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் ரியாஜ் முகமது என்ஜினியர் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
அடுத்தது நம்மளோட ஹுசைன் தானே கவிஞர் ஹுசைன் அவர்கள்.
அடுத்த பிரதினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்போடு அழைப்பது கவிஞர் ஹுசைன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஹுசைனார் ஜாபி.
அடுத்து நாம் இந்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைப்பது மட்டக்களப்பு ஜாமியுஸ்லாம் பள்ளிவாயலுடைய செயலாளர் அப்துல் காதர் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
அடுத்தது கவிஞர் ஹுசைனார் ஜாபி.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் ஹுசனார் ஜாபிர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கவிஞர் சுபைர் கான் அவர்களை அழைக்கிறோம்.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் சுபைர் கான் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது நகரசபை உறுப்பினர் சாஹிர் அவர்களை அழைக்கிறோம்.
அதே போல அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் ஜாகிர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓய்வு பெற்ற ஆசிரியர் ரஹீம் சார்.
அதே போல இந்த இன்னும் ஒரு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஓய்வு பெற்ற ஆசிரியர் ரஹீம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது கலைஞர் சரண்டி முஸ்தபா.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக
அது நான் சொல்றேன், நீங்கள் அடுத்தது அடுத்தது இவர் நம்முடைய எங்களுடைய தாருஸ்ஸலாம் வட்டார உறுப்பினர் ஹம்துன் ஜேபி அவர்கள்.
அதே போல அடுத்து இந்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக காத்தான்குடி நகரசபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் ஒருவரான ஹம்துன் ஜேபி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஓய்வு பெற்ற அதிபர் மஹரூப் கரீம் சார் அவர்களை, பன்னூல் ஆசிரியர் அவர்கள் மஹரூப் கரீம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கவிஞர் அபு மின்ஹாஜ். கவிஞர் அபு மின்ஹாஜ்.
அபு கவிஞர் அபு மின்ஹாஜ்.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் அபு மின்ஹாஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓட்டரா போனாலே சி
கவிஞர் இது ஜவாஹிர் பிரதேச கலாச்சார ஜவாஹிர் வந்து ஜவாஹிர் மதனி என்று.
இருக்கிறார். அஸ்மி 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 அஸ்மியா
நீங்கள் ஜவாஹர் மதனி கலாச்சார உத்தியோகத்தர் பிரதேச
ஜவாஹிர் மதனி ஜவாஹிர் கலாச்சார கலாச்சார மத்திய நிலைய
அடுத்து பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கலாச்சார மத்திய நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி
பொறுப்பதிகாரி எம் ஜவாஹிர்.
ஜவாஹர்.
ஜவாஹிர் மதனி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்தது வந்து இஸ்மாயில் சார் கூப்பிடுங்க, ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற கல்வி அதிகாரி இஸ்மாயில் சார் அவர்கள்.
கவிஞர் மீரா சாஹிப்.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஓய்வு பெற்ற கல்வி அதிகாரி இஸ்மாயில் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கவிஞர் மீரா சாஹிப்
அவரும் வெளியிட்டு போனார்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
உருவம் பாருங்க,
கவிஞர் மீரா சாஹிப் கூப்பிடுங்க.
கவிஞர் மீரா சார்.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் மீரா சாஹிப் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நகரசபை உறுப்பினர், பிரதேச உறுப்பினர் நசீம் நசீம் நசீமை நசீம நசீமை கூப்பிடுங்க.
அந்த அஸ்மியை சொல்லி அஸ்மியை சொல்லி பிரச்சனை பிடிக்கும்.
ருஸ்மின் ருஸ்மின் சட்டத்தரணி ருஸ்மின் போராடாதுமா
நசீமை கூப்பிடுங்க. பாய்மொழி உறுப்பினர்,
அடுத்து
போயிடாது போராடு.
பிரதேச சபை உறுப்பினர் நசீமை கூப்பிடுங்க.
ஆ நசீமை கூப்பிடுங்க.
மண்முனைப்பற்று பிரதேச சபையினுடைய உறுப்பினர் M I M Naseem J P அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்து பாய்மொழி இருக்கார் பக்கத்தில் பாய்மொழி
ஆ சரணி பிடிச்ச சொல்லிட்டேன் கூப்பிட்டேன்.
பாய்மொழி கூப்பிடுங்க.
அடுத்து
அஸ்மி
அஸ்மின்
அடுத்து பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக அல்ஹாஜ்
அல்ஹாஜ் ஜாமியுல்லாஹின் வீராபள்ளி வாசல் உறுப்பினர், நிர்வாச உறுப்பினர்
ஜாமியுல்லாபுரின் பள்ளிவாளினுடைய நிர்வாக சபை உறுப்பினர் சகோதரர் அல்ஹாஜ் அஸ்மின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கமர்தீனை கூப்பிடுங்க. கவிஞர் கலைஞர் கமர்தீன்
அடுத்து அடுத்து அசர் மௌலவி,
அடுத்து கவிஞர் கலைஞர் கமர்தீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்த உடனே யாரை சொல்லி
அசர் ஜமாலி. அடுத்து மௌலவி அசர் ஜமாலி.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக மௌலவி அசர் ஜமாலி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நான்
ஹுசைன் ஹுசைன் இல்லை
போயிட்டு
பார்த்து சொல்லுங்க. அதை வந்து பார்த்து இந்த வாய்மொழி சொல்லுங்க.
பாய்மொழி என்ன
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக சங்கைக்குரிய மௌலவி ஃபாஹிம் ரப்பானி பி ஏ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நானும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டேன்.
நீங்கள் ரெண்டாவது எனக்கு வேலை ஓடும்.
எல்லாம் பத்து ரூபா பத்து ரூபா இருக்கு விஜயக்குள்ள வாங்கிட்டேன்.
அண்ணா போய் வருவா.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
யாரு
ஹசன் ரிசாலா ஹசன் கூப்பிடுங்க கூப்பிடுங்க. அவங்கள போயிட்டு வராது.
அடுத்து பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக
சட்டத்தரணி ருஸ்மின்
காத்தான்குடி நகரசபையினுடைய உறுப்பினர் சட்டத்தரணி ருஸ்வின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நம்ம என்ன பேர்?
யார்? ஓகே.
அடுத்த பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக இமாசா ஹார்ட்வேர் சகோதரர் பௌமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்தியன் இந்தியன் போனர் பேர் என்ன? இந்தியன் போனர்
லரீஃபா
தேவனம் வர
சேர்மன் சேர்மன் ஓ சேர்மன் வரவேற்று
அது கேள்வி
சரி
கொண்டு வராங்க சொல்லிட்டு
ஆம், இப்பொழுது இந்த நிகழ்விற்கு காத்தான்குடி நகரசபையினுடைய தவிசாளர் Alhaj S H M Aswar J P அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை இந்த நிகழ்வுக்கு வரவேற்றுக் கொண்டும்
அடுத்தது அவர்களையும் பிரதி தருமாறு
எமது காத்தான்குடி நகரசபையினுடைய
யார்?
தவிசாளர் Alhaj S H M Aswar J P அவர்களையும் இந்த நூலினுடைய பிரதியினை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
ஜப்பார் ஜப்பார் ஜிஎஸ் ஜப்பார்
கிராமூர்த்தி ஜப்பாஜி முன்னாள்
முன்னாள்
அடுத்து முன்னாள் கிராம உத்தியோகத்தர் ஜப்பார் ஜி எஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சொல்லு. கலைஞர் சரண் முஸ்தபா அப்படி பேர் சொல்லி
அடுத்து
சொல்லி
கலைஞர் செரண்டிப் முஸ்தபா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மற்ற கவிஞர் முஸ்தபா, கவிஞர் முஸ்தபா, மற்ற கவிஞர் முஸ்தபா, அடுத்தது
தவிசாளர் வாங்கி தரா வாங்கி தர
கவிஞர் கவிஞர் முஸ்தபா சொல்லிட்டார், போய்
கவிஞர்
கவிஞர் முஸ்தபா வாங்கி தர.
வாங்கிட்டார் வாங்கிட்டார். அவர் நம்ம நேரம் இந்தியன் போனார். அவர்
அடுத்த பிரதினை பெற்றுக் கொள்வதற்காக மஸ்ஹர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
என்ன சொல்லுங்க, நான் பேசுறேன்.
முனீர் சார், முனீர் முனீர்.
இல்லைங்க, நீரா இந்தியில
அதிபர் அடுத்த பிரதினை பெற்றுக் கொள்வதற்காக அதிபர் முனீர் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதே போல தொடராக பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஜைனுதீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த நிகழ்வினை தொடர்ந்து நூல் நய உரை இடம்பெற இருக்கிறது. எனவே மிக குறுகிய நேரத்தோடு எங்களுடைய நிகழ்வினை நிறைவுக்கு கொண்டு வரும். ஆகவே அனைவரும் அமர்ந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இணைப்பாளர் நஃபீஸ் அவர்களை
அடுத்து
என்ன கூப்பிடுறாரு?
கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா சார் அவர்களுடைய அமைப்பாளர், அதே போல இணைப்பாளராக இருக்கின்ற எங்களுடைய நஃப்ரிஸ் மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக.
இணைப்பாளர் நஃபீஸ் மொழி. அடுத்து என்ன சொல்லுங்க?
அடுத்து பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக எமது